தெரியல. அப்புறம் என்கிட்ட கூப்பிட்டாங்க, ஒரு ஸ்பெஷல் பாராட்டு கொடுத்துடலாமா? சில பொண்ணுங்களுக்கு நடுவில் ஒரு பையன் வேலை பிடிச்சி நிற்கிறதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? இது அப்படிதான் இருக்கு. ஸோ அதனால அவருக்கு ஒரு ஸ்பெஷல் பாராட்டு. ஓகே, இந்த குழந்தைகளை கௌரவிக்கிறதுக்கு ஒரு அழகான பரிசு கொடுப்பதற்காக நான் வந்து மிஸ்டர் அவங்க
திரு விநாயகம் அவர்கள், திரு பிரதீப் அவர்கள், திரு பிரவீன் அவர்கள் மற்றும் திரு விஜய் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திரு விநாயகம் அவர்கள், திரு பிரதீப் அவர்கள், திரு பிரவீன் அவர்கள், திரு விஜய் அவர்கள், திரு குமரேசன் ஐயா அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரணும்.
Tishani, Aradhaya, Darshik Sai, Magadhisri, Sashwitha Sai,
உடனிருந்து பரிசளிப்பதற்காக தலைவர் நடராஜன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
Tishani, Aradhaya, Darshik Sai, Magadhisri, Sashwitha Sai, Mohitha, Magathi, Sanjana, Aadhya, Shoumi, Rakshitha, Shruthika, Lithika, Mithra, Sai Jaini, Kanishka. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு பலத்த கரகோஷம் கொடுங்க.
இந்த
உங்களுடைய பாராட்டு இவ்வளவுதானா? எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆடிருக்காங்க.
இல்ல கஷ்டப்பட்டு ஆடலையா, இஷ்டப்பட்டு ஆடினாங்களா?
கஷ்டப்பட்டு ஆடினாங்க. ஆமாமா, முன்னாடியே ஒரு கோயில ஆடிட்டு தான் வந்திருக்காங்க.
இதுல குழந்தை எது குரு எதுன்னு தெரியுதா? இவங்க தான் உங்களுக்கு குரு. உங்க பேர்
ஹரிணி ஹர்ஷயா.
ஹரிணி அக்ஷயா. இல்ல, உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். எங்களுக்கு பா- ஆடுறதுக்காக இதெல்லாம் தடிலாம் போட்டுருக்காங்க.
ஸோ அந்த அந்த குழந்தைங்க ஆடும்போது, குழந்தைங்க ப்ரைஸ் வாங்கி பேசும்போது அந்த குருவோட முகத்துல இருக்கக்கூடிய ஒரு மலர்ச்சி, மகிழ்ச்சி அதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்ம முதல்ல திருக்குறள் சொன்னாங்கல்ல, அந்த திருக்குறள்லாம் அப்படியே ஞாபகத்துக்கு வருது. மாஸ்டர் சொன்னீங்க, அதான் தேடிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்களே. ஸ்ரீ ஹர்ஷிகா நித்யாலயா அடுத்ததாக. ஆ? அடுத்தது நன்றின்னு சொல்லிட்டாங்க. சொன்னால நம்ம நன்றி மறப்பது நன்றன்று, அப்படிதானே? சொன்னால மீண்டும் அவங்களுக்கு ஒரு கனமான கரகோஷம் கொடுத்து அடுத்ததாக நம்மளை நடனத்தில் மகிழ்விக்க வருகின்றார்கள் ஸ்ரீ ஹர்ஷிகா நித்யாலயா. ஒரு பெரிய கைத்தட்டலோட ஹர்ஷிகா நித்யாலயா. ஸோ நம்மளுடைய மகா சிவராத்திரியில மனசு மட்டும்தான் தொலைக்கணும், வேற எதையும் தொலைச்சிட்டு போயிடக்கூடாது. இந்த கீ யாரோடதுன்னு பாருங்க. இந்த கீ வந்து வெளியில இருந்து எடுத்திருக்காங்க. நீங்க கிளம்பும் போது உங்களுக்கு கீ ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ யாராவது வந்தது அப்படின்னா எங்க ஆஃபீஸ்ல வந்து இங்க வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. T V S, okay, Varsha T V S. சரி போங்க, போகும்போது வருவாங்க. ஓகே, ரெடியா இருக்கீங்களா? அடுத்தது ஆல் the best, all the best எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பா. அடுத்ததாக அடுத்த நடனம் ரெடியா இருக்கீங்களா? ஸ்ரீ ஹர்ஷிகா நித்யாலயா நடன குழுவினர்.
முதல்ல அவங்க ஒரு welcome பண்ணலாமா? ஒரு வார்ம் welcome பண்ணலாமா? ஏன் தெரியுமா அடிக்கடி கை தட்டணும் சொல்லுங்க பாப்போம்.
சொல்லுங்க பாப்போம். கை தட்டுறது ஒரு தியானம், கை தட்டுறது ஒரு தியானம். ஏன் அப்படின்னா கை தட்டும் போது நம்ம மனசுலதான் இறைவன் குடியிருக்கிறாருன்னு சொல்றாங்க, கரெக்டா? நீங்க சோர்வா இருக்கும்போது இறைவனும் சோர்வு இருக்காது. நீங்க கை தட்டும் போது இறைவனுக்கே ஒரு உற்சாகமா இருக்கும். அதனாலதான் அது ஒரு தியானம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால உண்மையில நம்ம தியானத்துல போயிடலாமா? பாப்போம். சரி, நம்ம ஆறு மணி வரைக்கும் இங்கே தான் இருந்தாகணும். நீங்க என்ன பண்றீங்களோ தெரியல, பக்கத்துல யாராவது அப்படி தூங்குற மாதிரி இருந்தா வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு சொல்லி கை தட்டுங்க. எப்படி? ஹலோ, இன்னொரு தடவை சொல்லணுமா? பக்கத்துல தூங்குறாங்களா பாருங்க, பார்த்து அடுத்து தூங்குனாங்கன்னா என்ன சொல்லிடணும்? வெற்றிவேல் முருகனுக்கு. ஓகே, ஓம் நமச்சிவாய. ரைட், கூப்பிடலாமா? ஓகே, ஸோ முதல் நிகழ்வாக ஹர்ஷிகா நித்யாலயா.
சிவனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது என்னன்னா உருகிற சத்தம். கரெக்டு தானே? எல்லாரும் கை தட்டி உருகிற சத்தம் மாதிரி அவருக்கு கேட்க வைக்கலாமா? நீங்க தட்டுறது ஒன்றும் உருகிற மாதிரி இல்லை. ஆஹ் இப்பதான் இப்பதான் உருகிற மாதிரி லேசா கேட்குது. சிவன் சார் பேசுங்க.
கை தட்டுங்க.
கைலாயம் வரைக்கும் வரலையா?
கை தட்டுறது ரொம்ப முக்கியம்.
வெளியே போயிருங்க, இல்லைன்னா வந்து வேற மாதிரி போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, முதல் நிகழ்வாக ஸோ எப்பவுமே இறைவனுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, புஷ்பம் வச்சு அர்ச்சனை பண்ணி தான் ஆரம்பிப்போம். ஸோ நம்மளும் அதோட முதல் நிகழ்ச்சியாக புஷ்பாஞ்சலி. ஓகே, பெரிய கைத்தட்டல், உங்களுடைய கைத்தட்டல் அவர்களுக்கு வாழ்த்துணையாக இருக்கும்.
தாரிதஜம் தஜம் ததிதா ததிமி தகிட தக தக ததிகிட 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 தாரிதஜம் தஜம் ததிதா ததிமி தகிட தக ததிகிட தாரிதஜம் தஜம் ததிதா ததிமி தகிட தக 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 தக ததிகிட தஜம் தகஜம் தகிடஜம் தத தகிடஜம் தகிட தகரிகு ததிகிட தகஜம் தகிதஜம் தக தகிதஜம் தகித தரிகு தரிகிடதோ தரீத கண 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 தஜுணு ஜுணு ஜுணு ததி தி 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 தகித தக தரீத கண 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 ஜுணு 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 ததி தி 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 தகித தக தரித தண தண தஜுணு தகுதரிகிட தரித தண தண தஜுணு தகுதரிகிட தரித தண தஜுணு ததிகு தகதகதோ தகதிகு தகதகதோ தகதிகு தகதகதோ தாரிதஜம் தஜம் தரித ததிமி தகித தக தக ததிகிட ததிமி தகித தக தக ததிகிட ததிமி தகித தக தக ததிகிட தாரிதஜம் தஜம் தரிதா.
சிறப்பான நடனம். இப்பதான் சிவகாமி சுந்தரியும் நம்ம ராமநாதீஸ்வரரும் கான்காலில் பேசினாங்க, உடுக்க சத்தம் வந்து எப்படி நம்ம கொண்டு வர்றது அப்படின்ட்டு. ஒரு சின்ன எக்ஸசைஸ் தான், மேடம் சொன்ன மாதிரி தனலட்சுமி ரவிக்குமார் சொன்னாங்கல்ல, அதே மாதிரி ஒரு சின்ன எக்ஸசைஸ் தான். நம்ம உடுக்க வந்து இப்படி லேசாக இந்த இடத்துல வச்சோம்னா மெதுவாக தட்டணும், அப்பதான் ஸ்டார்ட் பண்ணணும், அப்பதான் ஏபிசிடி போடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் என்னன்னா கொஞ்சம் ஜாஸ்தியா, அப்புறம் கொஞ்சம் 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 அப்படின்னா இவ்வளோ ஹைட் ஏற்றணும். ஓகேவா? ரெடியா? ரைஸ் பண்ணலாமா? உடுக்க சத்தம் யார் கேட்கணும்? எனக்கு இல்லை, ராமநாதேஸ்வரருக்கு கேட்கணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து கொடுக்கணும். ரெடியா? பத்தல. சிறப்பு சிறப்பு, அருமையான உடுக்கை சத்தம். அடுத்த நடனம் ஏகதந்தாய. ஏற்கனவே ரெண்டு மூணு யானைக்குட்டி வந்துட்டு போச்சு. இப்ப இந்த யானைக்குட்டி வந்து என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். கும்கி யானையா கொம்பன் யானையான்னு இப்ப பார்க்க போறோம். வாங்க.
वक्रतुण्डमहाकाय सूर्यकोटि समप्रभ निर्विघ्न गणनायकाय गणदैवताय गणमण्डिताय गुणेशानाय धीमहि। गुणा।